குழித்துறை அருகே வீடு புகுந்து பெண் மீது தாக்குதல். கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறை அருகே அம்மன்கோவில் தெருவை சேர்ந்தவர் அம்பிகா, வயது நாற்பது. இவருக்கு திருமணம் முடிந்து கணவரிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக தற்போது கணவரை விட்டு பிரிந்து அவரது தாயாருடன் வசித்து வருகிறார். அம்பிகா களியக்காவிளை பகுதியில் உள்ள துணிக்கடை ஒன்றில் விற்பனையாளராக வேலை பார்த்து வருகிறார். இவர் தினமும் வேலைக்குச் செல்லும் போதும் திரும்பி வரும்போதும் அதே பகுதியைச் சேர்ந்த வாலிபர் ஒருவர் மது அருந்துவிட்டு அவரிடம் அவதூறாக பேசி தகராறில் ஈடுபட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து அம்பிகாவின் உறவினர்கள் அந்த வாலிபரை கண்டித்துள்ளனர். எனினும் அந்த வாலிபர் அவ்வப்போது அம்பிகாவை மிரட்டி வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று இரவு அந்த வாலிபர் மது அருந்திவிட்டு அம்பிகாவின் வீட்டில் சென்று தகராறில் ஈடுபட்டுள்ளார். மேலும் கையில் வைத்திருந்த ஆயுதத்தால் அம்பிகாவை சரமாரியாக தாக்கியுள்ளார். இந்த தாக்குதலில் படுகாயமடைந்த அம்பிகா வலி தாங்க முடியாமல் அலறியுள்ளார். மேலும் அந்த வாலிபர் அம்பிகாவின் வீட்டு ஜன்னல் மற்றும் பொருட்களை அடித்து நொறுக்கி சேதப்படுத்தியுள்ளார். சத்தம் கேட்ட அக்கம் பக்கத்தினர் அங்கு ஓடி வந்தனர். அதை பார்த்தவுடன் வாலிபர் அங்கிருந்து தப்பியுள்ளார். மேலும் படுகாயமடைந்த அம்பிகாவை அக்கம் பக்கத்தினர் மீட்டு அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்துள்ளனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து அம்பிகா களியக்காவிளை போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.